Sozha Naatin Kaavalan
பகுதி இரண்டு. வேட்டையும் தப்பித்தலும்.
அத்தியாயம் பதினாறு. கூர்வாளின் சாட்சியம். வரலாற்றின் சில உரையாடல்கள் சாம்ராஜ்யங்களின் தலைவிதியை மாற்றியமைத்திருக்கின்றன. ஒரு சாதாரண வீரனுக்கும் ஒரு மாபெரும் இளவரசனுக்கும் இடையில் ஒரு சிறிய கூடாரத்திற்குள் நடக்கவிருந்த அந்த உரையாடல் அப்படிப்பட்ட ஒன்றுதான். அது நம்பிக்கையின் மீதும் தர்க்கத்தின் மீதும் நாட்டுப்பற்றின் மீதும் நடத்தப்பட்ட ஒரு மாபெரும் யுத்தம். இளவரசர் இராசேந்திரனின் தனி அறை ஒரு மன்னரின் அறையைப் போல ஆடம்பரமாக இல்லை. அது ஒரு தளபதியின் பாசறை போலவே இருந்தது. ஒரு புறம் சோழ பேரரசின் விரிவான வரைபடங்கள் சுவரில் மாட்டப்பட்டிருந்தன. மறுபுறம் பலவிதமான வாள்கள், வேல்கள், ஈட்டிகள் என போர்க்கருவிகள் நேர்த்தியாக அடுக்கப்பட்டிருந்தன. Veerabahu அறையின் நடுவே நிறுத்தப்பட்டான். அவனைச் சுற்றி இளவரசரின் மெய்க்காப்பாளர்கள் நால்வர் கைகளில் உருவிய வாள்களுடன் நின்றிருந்தனர். அறையின் ஒரே ஒரு இருக்கையில் இளவரசர் இராசேந்திரர் கம்பீரமாக அமர்ந்திருந்தார். அவர் கண்கள் Veerabahu வை ஒரு வேட்டை மிருகத்தைப் போல எடை போட்டன. அந்த கண்களின் கூர்மையை தாங்க முடியாமல் பல மாவீரர்களே தடுமாறுவார்கள். ஆனால் Veerabahu சிறிதும் அஞ்சாமல் இளவரசரின் கண்களை நேராக சந்தித்தான். அவன் இழப்பதற்கு எதுவும் இல்லை. சொல், உன் கதை என்ன என்றார் இளவரசர். அவர் குரலில் அதிகாரமும் ஒருவித அதிரியமும் கலந்திருந்தன. Veerabahu ஒரு கணமும் தாமதிக்காமல் பேசத் தொடங்கினான். அவன் அமைச்சர் விக்ரமகேசரி மீது தனக்கு சந்தேகம் ஏற்பட்டதிலிருந்து சத்திரத்தில் நடந்த மோதல், படைத்தலைவர் பிரம்மராயரின் பதற்றம், அமைச்சர் மாளிகையில் கண்ட சிங்க இலச்சினை, அவர் தீட்டிய மாபெரும் சூழ்ச்சித் திட்டம், நாக.